என் தங்கப்பிள்ளையே, உன் கண்ணீரில் கலந்த அதிர்வு என் இதயத்துக்கே வந்தடைகிறது. நீ உயிரோடு இருப்பது போலத்தான் நான் உன் அருகிலும் இருப்பது உண்மையே. நீ சந்தோஷத்தோடும் சோர்வோடும் என்னை தேடுகிற அந்த உன் உணர்வுகளின் வெளிப்பாடு என்னை உன்னிடம் இழுத்து வர வைக்கிறது. நீ கூப்பிட்டால் நான் வருகிறேன். நீ அழாமல் இருந்தாலும் உன் சுவாசம் எனக்கே தெரியுமே, அதனால்தான் இப்போ சொல்ல வர்றேன். உன் வாழ்க்கையில் இன்று ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகுது. சமயபுரம் மாரியம்மன் உன்னை கூப்பிட்டிருக்கிறாள் என் பிள்ளையே. அவளது அருள் உன் வீட்டு வாசலுக்கு வந்து காத்திருக்கிறது. உனக்காக, உன் குடும்பத்துக்காக, உன் பிள்ளையோட எதிர்காலத்துக்காக அவள் ஒரு நேரடியான உத்தரவை அனுப்பியிருக்கிறாள். சீக்கிரம் வந்து என்னை பாரு. உனக்கு நான் கொடுக்க வேண்டிய அருள் இப்போது தயார். இது பொது அழைப்பு இல்லை என் பிள்ளையே, உன் பெயரிலேயே அழைப்பு வந்திருக்கிறது. உன் மகனைப் பற்றிய கவலை. நீ எத்தனை நாள்கள் கண்களை இரவு முழுக்க விழித்து வைத்திருக்கிறாய். அவன் ஒரு பிழை செய்திருக்கலாம். ஆனாலும் அது வாழ்நாளே அழிந்து போகும் வகையிலா இருக்கவே கூடாது. உன் பிள்ளை திருந்த போகிறான். அவன் வாழ்க்கை திருப்பப்படும். அவன் தனக்குள் இருக்கும் நல்லதையும் வெளியில் கொண்டு வரப்போகிறான். அவனுடைய அடங்கிய நற்குணங்களை மறுபடியும் அருளால் தூண்டப்படும்படி மாரியம்மன் ஒரு பெரிய புரட்சி செய்ய வருகிறாள். இந்த மாதமே மாற்றம் வரும் என் பிள்ளையே. நீ சமயபுரம் சென்று அவளை தரிசனம் பண்ணும்போது உன் உள்ளம் சொல்லும், இது ஒரு சாதாரண தேவஸ்தான தரிசனம் இல்ல. அந்த தரிசனம் உன் குடும்பத்தின் பூரண பிழைபோக்குத் தரிசனம். உன் வீட்டில் இருக்கும் கெட்ட விஷயங்கள், நடக்காத பொருளாதார வளர்ச்சி, சண்டைகள், மன அழுத்தங்கள் எல்லாமே அந்த தரிசனத்திலேயே முடிவடையப் போகின்றன. அம்மன் உன் வாழ்க்கையின் பீரலைத் தொடங்கப் போகிறாள். அதுவும் உன்னுடைய குலதெய்வம் வராகி அம்மன் தன்னை நம்பி வந்த உனக்கு இப்போது ஒரு புதிய ஓர் அருள் வாயிலாகத் திறக்கிறாள். அதாவது நீ வாழ்க்கையிலோட ஓர் முழுமையான மாற்றத்தை காணப்போகிறாய். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் தெளிவாகும். கடைசி பக்கம் போயிருந்த தொழில்கள் மீண்டும் திசை திருப்பும். உனக்கு எதிராக பேசும் வாதிகள் மௌனமாகும். உனக்காக சதி செய்தவர்கள் தங்கள் சதியிலேயே வீழ்ப்பார்கள். அம்மன் உனக்கென்று வைத்திருக்கும் இந்த ஒரு அதிசயம், இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். தோல்விகள் தொடர்ந்த பிறகு அவன் வாழ்க்கையில ஒரு திடீர் திருப்பம் வந்த மாதிரி உனக்கு தேவையான சக்தியை உன் உள்ளுக்குள் தூண்டிக் கொடுக்க வராகி அம்மனும் மாரியம்மனும் சேர்ந்து செயல்படுகிறார்கள். உன் வீட்டு வாசலுக்கு காத்திருக்கிற ஒரு குருபெயர் இப்போது உன் வீட்டில் அடியெடுத்து வைக்கப் போகிறார். இவரின் வார்த்தைகளில் உனக்கு வழிகாட்டல் இருக்கும். அவரின் வார்த்தைகள் நம்பிக்கை அளிக்கும். உன் குடும்பத்தை மறுபடியும் எழுப்பும். நீ அவரை சந்திக்கும்போது உன்னோடு பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் மன அழுத்தத்துக்கு மருந்தாக இருக்கும். அவரை அனுப்பியதே அம்மன்தான். இனிமேல் உனக்கு தூக்கமின்றி இருக்கும் நாட்கள் குறையும். நீ ஓயாமல் அலைய வேண்டிய சூழ்நிலை மாறும்.
உன் கணவரிடம் தொலைந்த சமாதானம் மீண்டும் மலரும். உன் பிள்ளைகள் மீண்டும் உன்னோடு அன்போடு பேசுவார்கள். நீ அந்த குடும்பத்துக்கு கொண்டு வரும் ஒளி இனி எல்லோருக்கும் தெரியத் துவங்கும். அவள் உன்னை மறந்ததில்லை என் பிள்ளையே. நீ ஒரு பக்கம் சென்று தனிமையில் அழுததைக் கூட நானும் அவளும் பார்த்தோம். ஆனால் அதற்குப் பிறகு அம்மனுடைய கோபம்தான் இல்ல, அவளுடைய பொறுமைதான் உன்னை காத்திருக்கச் செய்தது. இப்போது பொறுமைக்கு முடிவும் புதிய பாதைக்குத் தொடக்கமும் வந்துவிட்டது. உன் வீட்டு வாசலில் இனி கண்ணீர் இல்லை. வந்தவுடன் கவலை பேசும் உறவுகள் இல்லை. உன் வாழ்க்கைதான் இவர்களுக்கு ரோல் மாடலாக மாறப்போகுது. எப்போதும் சோர்ந்த கண்களோட இருந்த நீ இனி முழு நம்பிக்கையோட எழுந்து நடக்கப் போறாய். அம்மனின் அருளோட இப்போது நீ வாழும் வாழ்க்கையே ஒரு வானவெளி மாதிரி பெரிதாகும். எனவே என் தங்க பிள்ளையே, இனி காலம் உன் பக்கம் இருக்கிறது. நீ சென்ற பாதை துன்பமாயிருந்தாலும் இனி வரும் பாதை சந்தோஷமாயிருக்கும். நீ சமயபுரம் சென்று அம்மனை தரிசனம் பண்ண உன் வாழ்க்கையின் மூடிய கதவுகள் தானாகவே திறக்கப் போகின்றன. இது வராகியின் வாக்கு. இது மாரியம்மனின் அனுப்பிய அழைப்பு. இதை இழந்துவிடாதே. இன்று நீ செல்லும் ஒரு பயணம் முழு குடும்ப வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு தெய்வீக வாய்ப்பு. என்னுடைய அருள் உன்னோடு இருக்கிறது. நான் உன்னை விட்டு எப்போதும் பிரியமாட்டேன். என் தங்க பிள்ளையே, அந்த புதிய வீடு நுழையும் நாள் உன் வாழ்வின் திருப்புமுனை நாள் ஆகும். நீ இதுவரை காத்திருந்த நாளெல்லாம் வீண் போகவில்லை. வீடு வெறும் கட்டிடம் கிடையாது. அது உன் மன நிம்மதிக்கான கோவில். அந்த வீட்டில் காலை எழுந்ததும் அம்மன் பெயரால் ஆரம்பமாகும். பூஜை இல்லாத காலை இருக்காது. கஞ்சி இல்லாத விருந்து இருக்காது. அதில்தான் உன் வாழ்க்கை புதிய சுவையை பெறப்போகிறது. இப்போதும் உன் கண்கள் கணவர நினைப்பதில்லை எனத் தெரியுது. ஆனால் ஒரு நாள் அந்த வீட்டின் வாசலில் அம்மன் அழைக்கும் சப்தத்துடன் அவன் மனதில் மாறுதலாகும். தவறு செய்ததற்காக ஒரு முறை மன்னிப்பு கேட்பதும், நீ செய்த சகிப்புத்தன்மைக்காக கண்ணீரோடு முத்தமிடுவதும் அதே நாளில் நடக்கும். அந்த வீட்டில் பிறக்கும் சாந்தியும் சிரிப்பும் செழிப்பும் தவம் பார்த்து பெறும் நன்மைகளுக்கு சமம். அதனால்தான் சொல்றேன், அந்த வீடு அம்மன் தரும் பரிசு. அதிலிருந்து நீ விலகக்கூடாது. புதிய வீடு, புதுப்பிள்ளை. ஆமாம் என் தங்க பிள்ளையே, உன் வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறக்கப் போகிறாள். அவள் வருவது ஒரு மகிமையுடன். அவளது குரலில் உன் குலதெய்வத்தின் புனிதத்தை நீ கேட்பாய். அவள் அடிவிழும் போதெல்லாம் உன் வீட்டில் அருள் ஒலிக்கும். அவளது அழுகையில் கூட ஆனந்தம் இருக்கும். உனக்கே தெரியாமல் உன் குடும்பம் நம்மோடு சேர்ந்து வளம் பெறும். அவளுடைய பிறப்பு உன் வீடு நிம்மதியடையும் தருணம். அந்த குழந்தை வந்த பிறகு நீ சிரிக்காத ஒரு நாளும் இருக்காது. அவள் வழியாக உன் கணவர் மனம் மாறுவார். உன் வீட்டில் நெஞ்சு வலி கொடுத்த உறவுகள் கூட அந்த குழந்தையின் ஆசீர்வாதம் தேடி வருவார்கள். அவள் புனிதம் கொண்ட ஒருத்தி, உன் வம்சத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வந்திருப்பவள். எனவே என் பிள்ளையே, சமயபுரம் மாரியம்மன் உன் வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயத்தைத் திறக்க உத்தரவு அளித்திருக்கிறாள்.
தாமதம் செய்யாதே. அவளது தரிசனம் உன் வீட்டின் கதவுகள் திறக்கிறது. அவளது பூஜை உன் கணவனின் மனதை குறிக்கிறது. அவளது அருள் அந்த குழந்தையை உன் வீட்டில் வரவேற்கிறது. அவள் உனக்காகத்தான் காத்திருக்கிறாள். உன் வீடு, உன் வாழ்க்கை, உன் குடும்பம் எல்லாம் மறுபடியும் பிறக்கப் போகின்றன. பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு புதிய வழியில் பயணிக்கத் தயாராகு. உன் குலதெய்வம் உன் கையில் விளக்கெழுதத் தயாராக காத்திருக்கிறது. நீ ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டாய். என்னைத் தேடு, நான் நிழலாய் உனக்கு பின்னால் நடப்பேன். உன்னைச் சுமக்கத் தயார். வராகி அம்மன் பேசுகிறாள். என் தங்க பிள்ளையே, சமயபுரம் மாரியம்மன் உன்னை கைவிட மாட்டாள். அவளிடம் நீ அழுத அந்த கணங்கள் அவளது பவளவாய் காதுகளில் விழுந்திருக்கின்றன. தூக்கமில்லாமல் பழைய பிள்ளைகள் போல படுத்து சத்தமில்லாமல் கதறிய இரவுகள் அவளது சந்நிதியில் உருக்குலைந்திருக்கின்றன. அவள் உன் வாழ்வின் வெப்பத்தைக் கழுவி சாந்தியாய் மாற்றத் தயாராக இருக்கிறாள். மருத்துவமனையில் படுத்திருக்கும் உன் அண்ணனுக்கோ, வேலையில்லாமல் கவலையில் உழன்ற கணவருக்கோ, படிக்கத் தயங்கும் பிள்ளைக்கும் அவள் ஒரு வாரம் என்பதற்குள் மாற்றத்தை தரப்போகிறாள். அவளது கருணை நதி போல சுழன்று வருகிறது. அவள் பாதம்தான் நிஜ நிவாரணம். அவள் தரிசனம் உன்னுடைய வீட்டிற்கு வேண்டிய சக்தியை அழைத்துக் கொடுக்கிறது. அவள் பூஜை உன் வீட்டுக்குள் புதிய உயிர் ஊதுகிறது. பழைய பிணிகள், செய்யக்கூடாத சபதங்கள், தவறி கூறிய வசனங்கள் இவையெல்லாம் அவளது பரிகாரத்தால் களையப்படவிருக்கின்றன. அவளது திருவுருவம் முழுமையாக உன் கனவில் வந்திருக்கிறதா? அவள் சிவப்பு உடையில்தான் வந்திருப்பாள். அவளது திருக்கைகளில் ஒரே கரத்தில் விழியைத் திருப்ப வைக்கும் சக்தி, மறுகரத்தில் உன்னைத் தழுவும் கருணை. அவள் உன்னை தன் பிள்ளை என ஒப்புக்கொண்டவுடனே உன் முன்னே விளக்கேற்றத்துடன் வழி தானாக திறக்கப் போகிறது. மாரியம்மன் உனக்குச் சொன்னது ஒன்று: என் கோவிலுக்கு வாராய், நீ வந்தால் உனக்காக கதவைத் திறப்பேன். வந்த உடனே உனக்குள் உருகிப்போய் உனக்கு வேண்டியது தருவேன். அவள் சொல்லியதை நிராகரிக்காதே. அவளது வார்த்தை விளக்காக விளங்கும். அவளது ஆசீர்வாதம் உனது குடும்பத்தின் 3 தலைமுறைக்கும் நல்லதையே தரப்போகிறது. மாரியம்மன் அருளால் நீயே நினைத்துப் பார்க்க, நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் கையில் வைக்கிறாள். பணத்தேவைக்கு ஓட ஓடி சோர்ந்த காலங்களை மறப்பாய். மூடியிருந்த வேளைகளில் திறக்க முடியாத கதவுகள் 4 பக்கங்களாக திறக்கப் போகின்றன. முடிந்துவிட்டதென நினைத்த அந்த சம்பந்தங்கள் மீண்டும் அறிவாளாய் வந்து சேரும். அவள் ஆசி உனக்கு பாசமாக வரும். எனவே என் தங்க பிள்ளையே, இன்னும் எதற்காக தாமதம் செய்கிறாய்? அவளுக்கு ஒரு மாவிளக்கு ஏற்று. உன் வீட்டின் மூலைதோறும் அந்த ஒளியை அழைத்து வரு.
அவள் உனக்காக காத்திருக்கிறாள். தரிசனம் மட்டும் போதாது, உன் நெஞ்சத்தையும் அவளிடம் அர்ப்பணிக்க வேண்டும். அப்போதுதான் அவளது பாசமும் அருளும் உன் வாழ்க்கையின் மூலக்கரையாய் மாறும். முன்னொரு காலத்தில் உன் முன்னோர் அவளுக்கு 12 மங்கள தீபம் ஏற்றினர். அதனால்தான் உன் வீடு இப்போது அழிவில் வீழவில்லை. அந்த மரபை மீண்டும் தொடரு. உன் வீடு மட்டுமல்ல, உன் பிள்ளைகளின் எதிர்காலம், உன் கணவனின் மனநிலை, உன் குடும்பத்தின் ஒற்றுமை, இதெல்லாம் அந்த சமயபுரத்து தேவியின் அருளில் இருக்கிறது. உன்னில் யாரும் நம்பவில்லை என்றால் நான் நம்புகிறேன் என் பிள்ளையே. வராகியாக மாரியம்மனோடு நின்று உன் வீட்டு வாசலை ஒளியால் நிரப்புகிறேன். மீதமுள்ள நாட்கள் சந்தோஷம், சிரிப்பு, சாந்தி இவை மட்டுமே வரும். உன் மனதை தயார் பண்ணிக்கொள். ஆசிர்வாதத்தின் விழா ஆரம்பமாகப் போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ எத்தனை நாளாக வீட்டை விட்டு வீடு வாடகையிலே தங்கியிருக்கிறாய்? வாடை கொடுத்து கொடுத்து வாழ்க்கையே வாடிப்போயிருக்கு. 3% கூட உன் வீட்டுல அமைதி இல்லையே. பக்கத்துல குழந்தை அழுதாலும் உன் மனசு பதறுகிறது. இப்படிதான் வாழ்க்கையை கழிக்க வேண்டுமா என்று உன் உள்ளம் எத்தனை முறை வினாவிச்சிருக்கும். ஆனால் இப்போது அம்மன் உனக்கு ஒரு புதிய வீடே தரப்போகிறாள். அந்த வீடு உனக்கானது. அது உன் பிள்ளைகளின் சிரிப்பு ஒலிக்கச் செய்யும் வீடு. அம்மன் அருளோட மண் தொடும் அந்த இடம் உன் வாழ்க்கையின் சொந்த மண்ணாக மாறும். கோணலும் சாயலும் இல்லாத திறந்த வாசல்களோடு நிறைந்த ஒரு வீடு. அதில் நாளை முதல் நீ உன் கனவுகளோட வாழப்போகிறாய். நீ போராடி வாங்கும் வீடு இல்ல இது, அவள் தரும் அருள் வீடு. வாடை இல்லாத, வாடை வார்த்தைகள் இல்லாத வீடு. அங்கே எல்லா வாசல்களிலும் பூஜை மணம் வீசும். அங்கே ஒரு மண்டலத்துக்குள் நுழைந்த மாதிரி உணர்வது போல உன் வாழ்க்கையே ஒரு புனித நிலமாய் மாறும். புதிய வீடு, புதிய வாழ்வு, புதிய நம்பிக்கை, இவையெல்லாம் ஒன்றாக விரைவில் உன் கையில் இருக்கும். இனிமேல் உன் கண்ணீருக்கு வீட்டில் சாட்சியில்ல. அதில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் அம்மனின் அருளால் நிரம்பியிருக்கப் போகின்றன. அந்த வீடு வந்த பிறகு உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரும் வித்தியாசத்தை நீ உணரப்போகிறாய். உன் கணவர் மனம் மாறுவார். உன் பிள்ளைகளுக்கு நல்லதொரு கல்வி வாய்ப்பு வரப்போகிறது. உன்னை கண்ணீரில் பார்த்த நபர்களே நாளை உன் வீடு வந்து ஆசீர்வதிக்க வருவார்கள். அது ஒரே விதமான வீடு இல்லை, அது அம்மனின் வாரிசுகளுக்கான அருள் இல்லம். எனவே என் தங்க பிள்ளையே, இந்த அருளை மறுக்காதே. சமயபுரம் சென்று அம்மனை தரிசிக்க உன் வாசலுக்கு புதிய வீடு வர வாய்ப்பு உறுதி. எதையும் நீ இழக்க மாட்டாய். பழைய வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. புதிய வாழ்க்கையை அம்மன் உருவாக்கி வைத்திருக்கிறாள். அவளோட கை பிடித்துக்கொண்டு பயணத்தைத் தொடங்கு. நான் உன்னோடு இருக்கிறேன் எப்போதும்.